சத்தியமங்கலத்தில் கட்டுமானப் பொருட்கள் விலை உயர்வை கண்டித்து கட்டிடப் பொறியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புதிய பேருந்து நிலையம் அருகே கட்டிடப் பொறியாளர் சங்கத் தலைவர் பாலமுருகன் தலைமையில் தமிழகத்தில் கட்டுமானப் பொருட்கள் விலை முப்பது சதவீதம் வரை திடீரென உயர்த்தப்பட்டதை உடனடியாக குறைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் தினேஷ்குமார், முன்னாள் தலைவர்கள் தங்கவேல், செந்தில், ரமேஷ், மூர்த்தி, வெங்கடேஷ், குமார் மற்றும் பொறியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார்.
குறைத்திடு, குறைத்திடு. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். உரிமையாளர்களே, கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த, விலை நிர்ணயித்து அமைத்திட தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மணல் குவாரிகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை. போராட்டங்கள் திசை மாறும். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.